கோடாத வேதனுக்கு யான் செய்த குற்றமென் குன்றெறிந்த தாள் ஆளனே தென்திசைக்கு குமரா நின் தண்டையும் தாள் சூடாத சென்னியும் நாடாத கண்ணும் தொழாத கையும் பாடாத நாவும் எனக்கே தெரிந்து படைத்தனனே. இந்த பாடலின் பொருள், மலையை பிளக்குமாறு வேலெறிந்து மிகுந்த முயற்சியை உடையவனே, தென்தணிகை குமரேசா, உன் தண்டை அணிந்த தாளினை பணியாத சிரசும் பாராத கண்ணும் தொழாத கரமும் உன்னை படாத நாவும் எனக்கென்று தெரிந்தே படைத்த நெறி பிறழாத பிரம்மனுக்கு நான் செய்த குற்றம் என்ன? இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையை வந்து பிளக்குமாறு, அப்போ முருகன் கையில் வேல் இருக்குது, அந்த வேலை வந்து அடக்கணும்னா அப்போ முருகனுக்கு எவ்வளோ பெரிய சக்தி இருக்கணும் இல்லைங்களா? வேல் மட்டும் இல்லை, முருகன் வந்து பார்த்திங்கன்னா சேவல் கொடி, மயில், 3 மயில் எல்லாமே ரொம்ப பவர்ஃபுல். இது மூணையுமே அவருக்கு அடியில் வச்சிருக்காரு அப்படின்னா அப்போ முருகன் எவ்வளோ பவர்ஃபுல் இல்லைங்களா? அப்போ அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த முருகன் தென் தணிகை குமரேசா, அதாவது இங்கே வந்து திருத்தணிகை மலைக்கு மேலே உட்காந்துருக்காருல முருகர், அவரை சொல்கிறாங்க. அவரை தண்டை அணிஞ்சு, அழகான தண்டை அணிஞ்சிருப்பாராம் எப்பயுமே, ரொம்ப அழகான பாதங்களுடையவர் முருகன். அந்த பாதத்தை தொழாமையும், அந்த பாதத்தை தொழாத சிரசு நம்ம தலை, அவரை பாராத கண்ணு, தொழாத கரம்னா கைகள், இது எல்லாமே இருந்து அவரை பாடலை அப்படின்னா அந்த நாவு, இது எல்லாத்துக்குமே எந்த பிரயோஜனமே இல்லை. அப்பேற்பட்ட படைப்பா என்னை படைச்ச ஏன் வந்து வேதனைனா 4 வேதத்தின் தலைவர் யாருன்னா பிரம்மா. எதுக்குப்பா பிரம்மா என்னை படைச்ச, முருகனை தொழலைன்னா நான் கம்ப்ளீட்டாக வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி இங்கே அருணகிரிநாதர் பாடுறார். மிக்க நன்றி.